நட்புகளே, நாங்கள் இன்றைக்கி விசிட் பண்ண தலம் திருவண்ணாமலை. கார்த்திகை மாதன்றதுனால சிவபெருமானுடைய பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலம் தான் திருவண்ணாமலை. அதை தரிசிக்க போயிருந்தோம். கிழக்கு கோபுரம் வழியாக நுழைஞ்சோம். கோபுரம் நுழைஞ்ச உடனே பார்த்திங்கன்னா எல்லா ஸ்தலங்கள்லேயும் எல்லா கோவில்கள்லேயும் முதற்கடவுள் விநாயகர் பெருமான் தான் எல்லாருக்கும் தரிசனம் கொடுப்பாரு. இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் இருக்கார். அதுக்கு அடுத்தது தான் வந்து விநாயகர் பெருமான் இருக்கார். ஏன்னு கேட்டிங்கன்னா அருணகிரியார் திருவண்ணாமலையை சார்ந்தவர். அவர் சிறு வயதில் தீய பழக்கங்களால் நோய்வாய்ப்பட்டு கோபுர உச்சியிலிருந்து குதித்து தற்கொலைக்கு முயன்றிருக்கார். அதை தடுத்து அவருக்கு அருள் கொடுத்துட்டு அருள் பாலிச்சிருக்காரு முருகப்பெருமான். அதனால் அவருக்கு ஃபஸ்ட்டு முதல்ல சன்னதியும் அதுக்கடுத்தது விநாயகர் பெருமானுக்கும் பண்ணியிருக்காங்க. ஸ்தலத்தோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஆயிரங்கால் மண்டபம், பாதாள ஈஸ்வரர் எல்லாமே கம்பீரமாக இருக்குது. சேர சோழ பாண்டியர் நாயக்கர் காலத்தில் கிட்டத்தட்ட 9ஆம் நூற்றாண்டில் இந்த திருக்கோயிலை வடிவமைச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க நம்ம தமிழக கட்டிடக்கலையால் பண்ணியிருக்காங்க. நல்லாவே சிறப்பாக இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த கோவிலை வேண்டி, திரு அண்ணாமலையாரை வேண்டி பௌர்ணமி தினத்தில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் வந்து குழந்தை பெற்றவுடன் நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காக கார்த்திகை மாத பௌர்ணமி கிரிவலத்துக்கு கரும்பு தொட்டில் ஏந்தி கிரிவலம் வந்து நேர்த்திக்கடன் செலுத்துகிறாங்க. இது மிகப்பெரிய இன்னொரு சிறப்பு. கண்டிப்பாக போயிட்டு வாங்க. கம்பீரமான கோவில். 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில் இன்றைக்கும் கம்பீரமாக இருக்குது. எங்களுக்கு இறுதியாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் தரிசனம் கிடைச்சது மிகப்பெரிய சந்தோஷம். அவ்வளோ கூட்டத்துலேயும் கண்டிப்பாக போய்.